சவுதி அரேபியாவில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிகப்பெரிய அதிநவீன கால்பந்து மைதானம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
2034 FIFA உலகக்கோப்பை நடத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக 11 அதிநவீன கால்பந்து மைதானங்களை அமைக்கும் லட்சிய திட்டங்களை சவுதி அரேபியா வெளியிட்டுள்ளது. அதில் ஒன்றுதான் கிங் சல்மான் சர்வதேச விளையாட்டரங்காகும். ரியாத்தில் ஒரே நேரத்தில் 92,000 பார்வையாளர்கள் அமர்ந்து விளையாட்டுகளை கண்டுகளிக்கக்கூடிய வகையிலான அதிநவீன கிங் சல்மான் சர்வதேச விளையாட்டரங்கு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானத்தில் ஆரம்ப போட்டிகளும் இறுதிப் போட்டிகளும் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிங் சல்மான் சர்வதேச விளையாட்டரங்கின் நிர்மாண பணிகள் 2025இல் ஆரம்பமாகி 2029இல் பூர்த்தியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.